அனைவருக்கும் வணக்கம். சாட்டை அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். ப்ளூ கிராஸ்னால் அவர் கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒருத்தர் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவுங்கிறது போட்டிருந்தார். எனக்கு ஒன்றும் புரியலை, என்னடா இது உயிரினங்களை துன்புறுத்துறாரு அப்படின்னு போட்டிருக்காரு, எதுவும் அவர் அப்படிப்பட்ட மனுஷன்லாம் கிடையாது, எப்போதும் அதிக கருத்தியலாக பேசக்கூடிய மனிதர், அப்புறம் என்ன ஆச்சு, பேச்சில் கூட தெளிவாக இருக்கவர், அவர் எதுக்கு ஒரு உயிரினத்தை துன்புறுத்தணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு அப்பவும் எனக்கு புரியலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த பதிவுங்கிறது கீழே ஸ்க்ரோல் பண்ணுறேன், அந்த இடத்துல வந்து ஒரு அணிலோட ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருந்துச்சு. சரி, என்னடா இது, நான் கூட இது ஒருவேளை அணிலுக்கெல்லாம் வந்து அணிலை துன்புறுத்தினாலாம் வந்து ப்ளூ கிராஸ் வந்து கைது செய்யப்படுமா, இல்லை ப்ளூ கிராஸ்னால் நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்னு யோசித்தேன். என்னடா இன்னும் ஒரு சரியாக தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த கமெண்ட் செக்ஷனில் போனேன். ஏன்னா இப்போ நம்ம ஒரு பதிவை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பதிவை பற்றி நமக்கு புரியலைன்னா கமெண்ட் செக்ஷன்லேயே விலாவரியாக போட்டிருப்பாங்க எவனாச்சும் அந்த விவரத்தை தெரிஞ்சவன். அந்த மாதிரி இன்னைக்கு கமெண்ட் செக்ஷனுக்குள்ளே போனேன். அதில் என்னாச்சு, அந்த சதுரங்க வேட்டை படத்தில் அந்த ஹீரோ சொல்வார்ல, என்னது தளபதி விஜய் தாக்கப்பட்டாரா அப்படிங்கிற மாதிரி அந்த வசனத்தைங்கிறது போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிய வந்தது, அவர் தவெக கட்சியை பற்றி அதிக அளவில் விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அண்ணன் சாட்டை அவர்கள் ஒத்தாள் மீடியாவில் உட்காந்து தவெக கட்சியை முழுவதுமாக விமர்சிச்சுட்டு இருக்காரு. நிறைய பேர் விமர்சிக்காங்க, அதிக அளவில் பங்கு அண்ணன் சாட்டை அவர்கள் மீதும் அவர்களிடத்திலும் இருக்கு. இதில் என்னன்னா, அண்ணன் சாட்டை அவர்கள் கடந்த ஒரு 4-5 நாட்கள் அந்த தவெக கட்சிக்கு முன்னாடி இருந்தே அவர் தொடர்ந்து விமர்சனங்கிறது வச்சுக்கிட்டே தான் இருக்காரு. கருத்தியலாக தான் எனக்கு தெரிந்த வரைக்கும் அவருடைய விமர்சனங்கள்லாம் இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு நாளும் விமர்சனம் வைக்க போவது கிடையாது. அந்த இடத்துல அவர் விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவர் விமர்சனம் செய்வதற்கு காரணம் என்ன அப்படின்ட்டு நம்ம சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா அன்றைக்கு நடந்த மாநாடு அப்படி நடந்துச்சு. அவர்கள் அந்த அண்ணன் சாட்டை அவர்கள் இன்னொன்று அந்த இடத்துல பதிவு பண்றாரு, ஒரு கட்சியினுடைய தொண்டர்களை அவர்கள் என்ன அளவுக்கு வந்து மதிப்பீடு செஞ்சிருந்தாங்கன்னா அந்த கம்பியில கிரீஸுங்கிறது தடவுவாங்க. ஏன்னா ஒரு மரியாதை இருக்கு, தொண்டர்கள் மீது மரியாதையும் அவர்கள் மீது அவர்களுக்கு அரசியல் ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு புரிதலும் இருந்துருந்துச்சுன்னா அவர்கள் அந்த கிரீஸங்க தடவத்தை தேவையே கிடையாது. அவர் எதுக்கு, அவங்க எதுக்கு அந்த மாதிரி பண்ணணும் அந்த கம்பியில, யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம அந்த நடந்த மாநாடு அப்படி, ஒருத்தன் என்னன்னா பனைமரத்து மேல இருந்து வெளியே வரான், இன்னொருத்தன் என்னன்னா அந்த கிரீஸ் தடவி இருக்கு, அதையும் மீறி வந்து மேலே ஏறி அண்ணன் விஜய் அவர்களோட புகைப்படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு போறான். போறவன் பார்த்தா அரக்கால் ட்ரௌசரோட ஒருத்தன் போய்கிட்டு இருக்கான், ஒருத்தன் பவுன்சரன்னா தூக்கிட்டு போறாங்க.
ஒரு புரிதல் இல்லாமல் அந்த மாநாடு நடந்துருந்துச்சு. எதுக்காக சொல்ல வர்றாரு அண்ணன் சாட்டை அவர்கள், நீங்கள் நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அதில் அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. அவர் மேடையில் ஒரு விஷயத்தை பதிவு செய்வார். மேடையில் பேசும்போது, என்னுடைய தம்பி தங்கைகளுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து தத்துவத்தை முன்னெடுத்து போகணும், தத்துவத்தை தலைமை ஏற்று போகணும், தனி மனிதனை தலைமை ஏற்க கூடாது. இன்று ஒருவர் இருப்பார், நாளைக்கு அவர் இல்லாமல் கூட இருக்கலாம், நீங்கள் ஆனால் தத்துவம் அங்கேயே தான் இருக்கும், நீங்கள் தத்துவத்தை தான் தலைமை ஏற்று போகணும் அப்படிம்பார். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி சொல்கிறாங்களா, அண்ணன் சீமான் அவர்களும் அண்ணன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பிள்ளைகள் அனைவரும் ஒரு கருத்தியலான ஒரு அரசியல் புரிதல் கொண்டவர்கள், அரசியல் என்றால் என்னன்னு புரிதல் கொண்டவர்கள். ஆனால் இதே விஜய் கட்சி, அவருடைய விஜய் அண்ணன் விஜய் அவர்கள் கட்சிக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தாவேக்கால அவர் சொல்லுவாரா? அண்ணன் விஜய் அவர்கள் மேடையில் பேசும்போது திரை கவர்ச்சியில் யாரும் கட்சியில் சேராதீர்கள் அப்படிங்கிறத சொல்லுவாரா? திரை கவர்ச்சியில் யாரும் கட்சியில் சேராதீங்கன்னு சொல்லுவாரா? ஆனால் சொல்ல மாட்டார். ஏன்னா கொள்கை, அவர் வந்து மேடையில் பேசும்போது என்ன சொல்றாரு, விஜய் எனக்காக வாக்கு செலுத்துங்க, எனக்காக வாக்கு செலுத்துங்க அப்படிங்கிறாரு. அப்படி இது பண்ண முடியாதுல்ல. அவர் வந்து கொள்கையை தான் முன்னேற்றி போகணும், கொள்கைக்காக வாக்கு செலுத்துங்க அப்படிங்கிற வார்த்தையை அவர் வந்து பயன்படுத்தணும். அந்த இதில் தான் அவர் விமர்சனம் செய்கிறார். அவருக்கு ஒரு வருத்தமும் இருக்கு. அண்ணன் சீமான் அவர்களும் சொல்றாரு, அங்கே இருக்கிறது ரசிகர் கூட்டம், அந்த அவர்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் போராடுறோம் அப்படிங்கிறாரு. ஏன்னா புரிதல் இல்லாமல் இருக்காங்க. அவர் விமர்சிக்க காரணத்தை நம்ம சரியாக சிந்திக்கணும். அவங்க விமர்சிக்கணும்னா அந்த புரிதல் இல்லாமல் இருக்கிறீங்க, அரசியல் என்றால் என்னங்கிறத புரிதலோடு இருங்க, ஒரு இராணுவ கட்டுப்பாடு ஒழுக்கத்தோடு இருங்க. இன்னொன்று ஒழுக்கத்தோடு இருங்கிறத தாண்டி ஒரு கொள்கையை சரியாக வகுங்க. அந்த கொள்கையே சரியில்லாத கொள்கை அப்படிங்கிறதான் சொல்ல வர்றாரு. அவர் என்ன சொல்ற, கொள்கையே சரியில்லாததான் சொல்றவர். விமர்சிக்கிறதை தாண்டி கொள்கையே சரியில்லாத கொள்கை, இது சிந்திங்க, யோசிச்சு பாருங்க அப்படிங்கிறத அந்த இதில் பதிவு பண்றாரு. அதனால தவெக கட்சியில் இருக்கிற உறவுகள் இது சிந்தித்து பாருங்க. அதைத்தான் நான் சாட்டை அவர்களும் சொல்ல வர்றாரு.